சார், இந்த ஜனநாயகன் படத்துக்கு இந்த தணிக்கை குழு சான்றிதழ் கொடுக்காம இருக்காங்க. அது மத்திய அரசாங்கம் தான் விஜய் அவங்களை கூட்டணி வர வைக்கிறதுக்காக கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
கருவிகள் யூஸ் பண்றதுக்கு வந்து டிஃபென்ஸோட பெர்மிஷன்லாம் வேணும், எல்லாரும் அதை யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி சில ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் இருக்குன்னா ரிவைசிங் கமிட்டி போயிருக்கு. ஒன்றும் நத்திங் ராங். ரிவைசிங் கமிட்டின்றது ஒரு மூணு நாளாக கொடுப்பாங்க. சரி, அனுப்புறீங்களே, ஒரு ஒரு அமர காவியத்தை எழுதி அனுப்புறீங்களா? அப்படின்னு கிடையாது. ஒரே வெட்டு குத்து ரத்தம் தலை தனியா போகுது, இப்படிலாம் இருக்கும்போது ரிஸ்க் எடுக்கும்போது நீங்க அந்த ரிஸ்க் எடுக்கும்போது சென்சாருக்கு ஒரு இது கொடுக்கணும்.
சார், ஜனவரி பன்னெண்டாம் தேதி விஜய் அவர்களை நேரில் ஆஜராக சொல்லியிருக்காங்க சிபிஐ.
விஜய் கூட்டம் என்ன தலைவர்? விஜய் என்ன அவ்வளவு பெரிய சட்டத்துக்கு முன்னாடி நிக்கவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தலைவரா? ஏன் சம்மன் கொடுத்தா போறதுக்கு என்ன, நடிகர் தானே, போலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் சிஎம்ஏ ஆனாலும் போகணும்னு சொல்றேன், நடிகருக்காக சொல்ல. நடிகர் ஆனாலும் போனோம், தவெக தலைவரா இருந்தாலும் போனோம், சிஎம்ஆ இருந்தாலும் போனோம், யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம். அதாங்க, தீபத்தூண்ல ஏத்துறது யாரு? தேவஸ்தானம் ஆளுங்க. கீழே இருக்கிறது யாரு? மக்கள். இந்த இந்து மக்கள் இருப்பாங்க. அங்க இஸ்லாமியர் வரப்போறது இல்லை.
அவங்க மனதான் மனசு தான் புண்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்வைக்கிறாங்க.
அதாங்க, புண்பற்று நல்லா புரிஞ்சுங்க, புண்படுறது வேற, வன்முறை வர்றது வேற. இந்த ஃபைனலா ரொம்ப மோசமான தாக்குதல் என்னன்னா அந்த புக்கு ஆர்எஸ்எஸ் ஒரு நீதிமன்றியா அல்லது ஆர்எஸ்எஸ் ரவுடியா அப்படின்னு போட்டு அவர் போட்டோ எல்லாம் போட்டு எல்லாம் வச்சு காவி கொடிலாம் வச்சிருந்தாங்க.
இன்று நம்முடன் பாஜகவின் வழக்கறிஞர் பிரிவின் மாநில தலைவர் திரு குமரகுரு அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள், அவரிடமே கேட்போம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா போயிட்டு இருக்கு.
தேர்தல் பணியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சார், இந்த ஜனநாயகன் படத்துக்கு இந்த தணிக்கை குழு சான்றிதழ் கொடுக்காம இருக்காங்க. அது மத்திய அரசாங்கம் தான் விஜய் அவங்களை கூட்டணி வர வைக்கிறதுக்காக கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக இந்த ஜனநாயகம் படத்தோட பிரச்சனை என்னென்னா, அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கேட்டு அவங்க சென்சார் போர்டில் கொடுத்தோன்னே சென்சார் போர்டு என்ன பண்ணாங்க, இந்த ஃபா இந்த சின்ன இந்த ஃபாலோயிங் கட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி சீக்கிரம் கொடுங்க எங்களுக்கு இந்த இந்த சர்டிஃபிகேட்டை உடனே கொடுக்கணும்னு ஒரு டைரக்ஷன் வந்து கோர்ட்டில் போட்டாங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணாங்க, குழுவில் இருக்கிறவங்க சில பேர் ஆட்சேபிக்கிறதுனால சில கருத்துக்கள்லாம் வந்து அங்கே சில தவறுதலாக இருக்குது, அதை ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்ததுனால சென்சார் போர்டு என்ன பண்ணாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற ரிவைசிங் கமிட்டினா பழைய மெம்பர்ஸ் பார்க்க மாட்டாங்க, ஏற்கனவே பார்த்த மெம்பர்ஸ் இல்லாமல் புது மெம்பர்ஸ் பார்ப்பாங்க. வெளி ஸ்டேட்லேருந்து கூட இஓலாம் வருவாங்க. அவங்க அப்படி அந்த அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது இவங்க கோர்ட்டில் வந்து டைரக்ஷன் கேட்கும்போது கோர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே ரிவைஸ் கமிட்டி போயிடுச்சு, இப்போ நீங்கள் டைரக்ஷன் கேட்குறீங்க, ரிவைசிங் கமிட்டியில் இருக்கும்போது எப்படி டைரக்ஷன் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து அந்த ரிவைஸ் கமிட்டி அமைச்சதை சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அது பண்ண முடியாது, நான் ஏற்கனவே பண்ண மாதிரி டைரக்ஷன் தான் நீங்கள் கொடுக்கணும், எனக்கு சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு சொன்னாங்க. தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, நாளைக்கு நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்தது வரும். இதில் வந்து முழுக்க முழுக்க அந்த படம் நீங்கள் இப்போ ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா தெரியல, ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு சாமானிய மனிதன் கூட தெரியும் இவ்வளோ வயலன்ஸ் தேவையா? அது என்ன மாதிரி படமாக இருந்தாலும் ஒரு மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகும் ஒரு தலைவர்னு சொல்லக்கூடிய அவர் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கணும். எம்ஜிஆர் படம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி போதனை எப்படி இருக்குன்னா மக்கள் அதை பார்த்து பின்பற்றணும்னு ஒரு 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 கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்ற ஒருத்தர் இளைஞர்ல பெருவாரியாக கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்து அந்த அவாய்ட் பண்ணிருக்கலாம் அந்த வயலன்ஸ்னா. அது ஒரு வயலன்ஸ் காட்சி உச்சபட்சமாக போய் கத்தி வெட்டிட்டு அவரே கொஞ்சம் அந்த ரத்தத்தெல்லாம் சுவைக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாரு. அதெல்லாம் வந்து ஒரு அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்ல வராருன்னு தெரியல. அதனால ஓவர் வன்முறை, சில கருவிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க அதில் அப்படி சொல்கிறாங்க. நான் ஒன்றும் படம் பார்க்கல. கருவிகள் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து டிஃபென்ஸோட பெர்மிஷன்லாம் வேணும், எல்லாரும் அதை யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி சில ஆட்சேபனைக்குரிய காட்சிகள் இருக்குன்னா ரிவைசிங் கமிட்டி போயிருக்கு. ஒன்றும் நத்திங் ராங். ரிவைசிங் கமிட்டின்றது ஒரு மூணு நாளாக கொடுப்பாங்க. என்ன ப்ராப்ளம்னா இந்த எல்லா சினிமா எல்லாருக்கும் என்னன்னா taken for granted. Last minute ஒரு மூணு நாள் முன்னாடி படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒரு சம்பிரதாயம் மாதிரி சென்சார் போர்டு யூஸ் பண்ணுறாங்க. சென்சார் போர்டு தானே, சென்சார் போர்டு இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு ஈவினிங் ஓகே ஆகிடும், நாளைக்கு காலை ரிவைஸ் பண்ணிட்டு கொடுக்கலாம், ஒரு பென் டிரைவ் கொடுத்தா நாளைக்கு அப்படி பண்ணுறாங்க. தப்பு. எப்பவுமே பழைய முதல்லாம் எப்படின்னா சென்சார் போய் சென்சார் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் டேட் சொல்லுவாங்க. இப்போ ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சென்சாருக்கு அனுப்புறாங்க. சரி அனுப்புறீங்களே, ஒரு ஒரு அமர காவியத்தை எழுதி அனுப்புறீங்களா? அப்படின்னு கிடையாது. ஒரே வெட்டு குத்து ரத்தம் தலை தனியாக போகுது இப்படிலாம் இருக்கும்போது ரிஸ்க் எடுக்கும்போது நீங்கள் அந்த ரிஸ்க் எடுக்கும்போது சென்சாருக்கு ஒரு இது கொடுக்கணும், சென்சாருக்கு ஒரு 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 டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்ல, இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம்னு. இப்போ கூலி படத்தை நான் தான் ஆஜரானேன். அந்த படம் அவ்வளவு வன்முறை இருந்தது. ஆனால் கடைசி என்ன சொல்லிட்டாங்க, குழந்தைகள் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கு மேலே வந்து எனக்கு இந்த சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும், you certificate கொடுக்கணும், படம் ஓடிட்டு இருக்குது, உங்கள் டெய்லி டெய்லி எங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அது நாங்களா ஓட படத்தை ரிலீஸ் பண்ண சொன்னோம். ரிலீஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் யூ கொடுக்கணும் ஏ கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதெல்லாம் எந்த வகையா, அதாவது அது ஒரு ஒரு பாடி சென்சார் போர்டுன்றது, அதுக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுக்கணும். அது சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். முதல்ல நீங்கள் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீ குடு குடு குடுன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? அதனால இதுக்கு மத்திய அரசுக்கும் கூட்டணிக்கும் என்ன இருக்கு? கூட்டணி வர வைக்கிறதுக்கு இந்த இது இதான அவங்களுக்கு பிரச்சனை. அதெல்லாம் கிடையாது, பொய் அது.
சார், ஜனவரி பன்னெண்டாம் தேதி விஜய் அவர்களை நேரில் ஆஜராக சொல்லியிருக்காங்க சிபிஐ. கரூரில் நேரடியாக வந்து பார்வையிட்டு போனாங்க சம்பவ இடத்த.
ஆமாம் சரி, அதுக்கு சிபிஐ கேட்டது யாரு?
நேரில் தவெக அலுவலகத்துக்குலாம் நேராக வந்தாங்க தவெக.
அப்புறம் நீங்கள் ஒரு சி சிபிஐ கேட்குறீங்க, சிபிஐ கோர்ட்டும் கொடுத்துருச்சு. கோர்ட்டு வந்து சிபிஐ வந்து ஒவ்வொருத்தரை விசாரிக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா கூட்டு விசாரிச்சிட்டாங்க, மற்ற தலைவர்களை விசாரிச்சிட்டாங்க. விஜய் கூட்டம் என்ன தலைவர்? அப்போ விஜய் நான் அவ்வளோ பெரிய சட்டத்துக்கு முன்னாடி நிற்கவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு த தலைவரா? உதாரணம் சொல்கிறேன், மோடி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது எஸ்ஐடின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி டூ தௌசண்ட் நைனில் அவரை கூட்டு வந்து பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் உட்கார வச்சு கேள்வி கேட்டாங்க ஒரு தடவை. அப்போ எங்கேயுமே அவர் நான் சிஎம் குஜராத்லேயே இருக்கிறீங்க, என்ன நீங்கள் வந்து என் வீட்டுக்கு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லலை. நேராக வந்தார், பதிமூணு மணி நேரம் உட்காந்தாரு. பத்து மணி நேரம் முடிஞ்ச உடனே, ஐயா நீங்கள் டயர்டாக இருக்கீங்க, நீங்கள் போங்க, இன்னொரு நாள் கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. மற்ற நாள் எனக்கு வேலை இருக்குது, மக்கள் வேலை இருக்குது, இதான் என் வேலையா உங்கள் வீட்டு உங்கள் ஆஃபீஸில் வந்து உட்கார்றதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன், என்னென்ன கேட்க முடியுமோ இன்னைக்கு ஃபுல்லாக கேட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு சிங்கம் எப்படி இப்படி தான் இருக்கும். சிங்கம்னா இப்படி வந்து எதிர்கொள்கிறேன், என்னால் உன்னால் என்ன பண்ண முடியும்? அப்போ காங்கிரஸ் ஆட்சி ஒன்னே சொல்லிட்டாதீங்க, அங்கே மத்தியில் நீங்கள் இருந்தீங்கன்னு காங்கிரஸ் ஆட்சி, அப்போ நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொன்னார்ல, அது தலைவர். ஏன் சம்மன் கொடுத்தா போறதுக்கு என்ன, நடிகர் தானே போலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் சிஎம்ஏ ஆனாலும் போகணும்னு சொல்றேன், நடிகருக்காக சொல்ல. நடிகர் ஆனாலும் போனோம், தவெக தலைவராக இருந்தாலும் போனோம், சிஎம்ஆ இருந்தாலும் போனோம், யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம்.
சார், இன்னொன்று அவரோட கடைசி படமாக இருக்குது.
கொஞ்சம் வந்து சர்டிஃபிகேட் இதெல்லாம் என்னென்ன இஷ்யூஸ்லாம் வரும் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருக்கு இதுக்கும் தெரியும் சம்மந்தம் இருக்க மாதிரி எனக்கு விஜய் அவர்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. தயாரிப்பாளர்களோட மெத்தனமான எப்போ வேணா பண்ணிக்கலாம்னு சொல்றதுனால வரும். ஏன் ரஜினிகாந்த் எவ்வளோ பெரிய ஒரு நடிகர், திரையுலகத்தில் ஆட்டி படைக்கிற ஜாம்பவானவர், அவர் படத்துக்கே கூலிக்கே பிரச்சனை வந்ததில்லை. அது தயாரிப்பாளர் லாஸ்ட் மினிட்ல பண்ற பிரச்சனை. அதாவது என்னன்னா, சென்சார் போர்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சில நேரத்தில் சென்சார் போர்டும் டஃப்பாக இருந்ததுன்னா சிலது ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்து தானே ஆகணும்.
இன்னைக்கு பராசக்தி படத்துக்கும் இருபத்தி நாலு கட்டு கேட்டு கொடுத்துருக்காங்க.
அதுவும் நாளைக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொடுக்குறாங்க. ம் பத்தாம் தேதி வரப்போது இன்னைக்கு கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறது? இப்போ நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. இப்போ அதுக்கு கட்டுலாம் நீங்கள் வந்து கட் கொடுக்கணும்னா நீங்கள் ரிவைஸ் கமிட்டி போங்க. அப்புறம் அதுக்கு மேலே எதுவும் அப்பலேட் அத்தாரிட்டிலாம் கிடையாது. அதுக்கப்புறம் கோர்ட்டு தான் வேணும்னா கோர்ட்டு தான் வரும். கோர்ட்டு பல தீர்ப்புகளை சொல்லிட்டாங்க. சென்சார் போர்டு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஃபைனல்னு. அன்லஸ் ஏதாவது ஓவரா, அதாவது சென்சார் போர்டு தப்பு பண்ணிடுச்சுன்னு ப்ரூவ் பண்ணாதான் நீங்கள் பண்ண முடியுமே தவிர சென்சார் போர்டு மற்றபடி அவங்க சொல்கிறது தான் கரெக்ட். விஸ்வரூபம் படம் கூட பிரச்சனை வந்து பார்த்தீங்களா, அப்போ கூட என்ன சொன்னாங்க, சென்சார் போர்டு ஒன்ஸ் கிளியர் ஆயிடுச்சுன்னா யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு ஆப்வியஸாக அது அப்சர்டாக பார்த்த உடனே இது தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் தலையிடலாம் கோர்ட். இதில் அப்படி ஒன்றும் தெரியல, வன்முறை காட்சிகள் தானே இருக்குது. பராசக்தியிலையும் கட் பண்ண சொன்னால் கட் பண்ணி தானே ஆகணும்.
சார், இப்போ இரு நீதிபதிகளோட அமர்வு ஜி ஆர் சாமிநாதன் அவங்களுடைய தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதை நாங்கள் மேல்முறையீடு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிணத்தை தான் சுடுகாட்டில் தான் பணத்தை எரிப்பாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரகுபதி அவங்க குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. இப்போ மேல்முறையீடு போயிருக்காங்க, அதோட தீர்ப்பு எப்படி வரும்? அதையாவது ஃபாலோ பண்ணுவாங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை வச்சு தான் அவரை தனிப்பட்ட முறையில் தாக்குனீங்க. எல்லாருமே வந்து தனிப்பட்ட முறையில் அவர் யார், அவர் வந்து அவரை மரியாதை குறைவாக பேசுறது சங்கி, இதெல்லாம் எதை பேஸ் பண்ணினா இப்படி ஒரு தீர்ப்பு நீங்கள் தான் கொடுக்க முடியும். பாஜகவை சேர்ந்த ஒரு நீதிபதி தான் இப்படி கொடுக்க முடியும். ஏன்னா தீர்ப்பு அவ்வளோ மோசம்னு தீர்ப்பையே சொல்லிட்டு இருந்தீங்க, புரியுதா? தீர்ப்பு வச்சு தானே அவர் திட்டினீங்க. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் பிஹேவியர் திட்டல, கோர்ட்டில் அவர் கத்தினாரு திட்டினாருன்றதுக்காக சொல்ல, தீர்ப்பை எடுத்து கையில் வச்சுக்கிட்டீங்க. இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கலாமான்னு தீர்ப்பை வச்சு தானே ஒருத்தர் விமர்சிச்சிங்க. அதே தீர்ப்பை உறுதி செஞ்சிருக்காங்க ரெண்டு நீதிபதிகள். இப்போ அவங்கள பத்தி ஏன் பேச மாட்டீங்க? பேசணும் பேச பேசணும்ல. இதே அவங்க ரெண்டு பேரை பத்தியும் பேசணும்ல, ஏன் பேச மாட்டீங்க? பேசுனா வேற மாதிரி போகும். கண்டெம்ட் அவர் எடுக்க மாட்டார். கண்டெம்ட் ஜிஆர் சாமிநாதன் ரொம்ப பெருந்தன்மையானவர், எடுக்க மாட்டார். இந்த ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்க வச்சுங்க, பிரச்சனை அப்படியே சாஃப்ட் ஆகி அந்த தீர்ப்பு தப்பான தீர்ப்பு, சுடுகாட்டில் தான் பணத்தை எரிக்கணும், அது மாதிரி இங்கே தான் ஏற்றணும் விளக்கு அப்படின்னா சொல்றாரு. அவர் சட்டத்துறை அமைச்சராக என்ன சட்டம் படிச்சாரான்னு கூட தெரியல. போன தடவை வந்து அப்பீல் போக போறோம் நாங்கள், அதனால தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்றாரு. அவர் ஒரு அவர் ஒரு வக்கீல்னு சொல்றாங்க, அது எப்படி தெரியல. இப்போ இதுக்கு என்ன சொல்றாரு, திருப்பி அப்பீல் போகணும்னு சொல்றாரு. என்னதான் பண்ணாலும் அப்பீல் போயிட்டே இருக்குமோ தவிர, ஆனால் அந்த இடத்துல நாங்கள் விளக்கேற்ற மாட்டோம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? இந்த தீர்ப்புலேயே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த இரு இரு நீதிபதிகள் தீர்ப்பை வந்து அவர் நீதியரசர்கள் வந்து ஜெயச்சந்திரன் அவர்களும் கே கே ராம ராமகிருஷ்ணன் அவர்களும் முதல் பாயிண்டே முடிச்சிட்டாங்க கேஸை. என்னன்னா, ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் என்ன சொன்னாரு, வேற யாரும் ஏற்ற சொல்லலை, தேவஸ்தானத்தோட ஊழியர்கள் போய் விளக்கேற்றணும் அந்த அந்த தூணில், மக்கள் கீழே இருப்பாங்க. இதை அனுமதிச்சிருந்தா அரசாங்கம் மேலே ஒருத்தரையும் வர விடாம செஞ்சுட்டு கீழே எல்லாரும் கீழே நிற்க வச்சிருங்க, பக்தர்கள்லாம் கீழே இருக்கட்டும், அஞ்சு பேர் ஊழியர்கள் மேலே போய் ஒரு மூணு லிட்டர் எண்ணெய் எடுத்துட்டு போய் திரிய வச்சு கொளுத்திருந்தாங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்றதை எப்படி ஏத்துக்கிறது? ரெட்டிகுலர்ஸ்ன்றார். அதை மீறி அது பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க ஸ்பான்சர் பண்ண வன்முறையாக வன்முறையாக தான் இருக்குமே தவிர அவங்க பண்ண மாட்டாங்கன்றார். இது ஒண்ணுத்துல முடிஞ்சிருச்சா? நீங்க அப்படி போய் ஒரு அஞ்சு பேர் போய் மேலே போய் ஒரு ஒரு திரியை வச்சு ஏற்றிட்டு வந்தா என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும்?
சார், அதில் ஒரு அடிஷ்னல் பாயிண்ட், அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுனா மத கலவரம் வந்துடும் அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி சார் வாய்ப்பு இருக்கு?
அதாங்க, தீபத்தூண்ல ஏத்துறது யாரு? தேவஸ்தானம் ஆளுங்க. கீழே இருக்கிறது யாரு? மக்கள். இந்த இந்து மக்கள் இருப்பாங்க. அங்க இஸ்லாமியர் வரப்போறது இல்லை, வரப்போறது இல்லை.
இல்லை, அவங்க மனதான் மனசு தான் புண்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்வைக்கிறாங்க
அதாங்க புண்பற்று, நல்லா புரிஞ்சுங்க, புண்படுறது வேற, வன்முறை வர்றது வேற. லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்னு தான் சொல்றாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னது வந்து புண்பற்றுன்னு சொல்லல. புண்பற்றாம வந்து நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு சொல்லுவோம். புண்படுத்தாங்க யாராவது ஒருத்தர் கூப்பிடுங்க, ஏங்க புண்படுதுன்னு கேட்டுருவோம். அப்படி சொல்லல, மத கலவரத்தை தூண்டுறீங்க நீங்க தமிழ்நாட்டுல, அமைதி பூமி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அஞ்சு பேர் போய் மொத்தம் வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு கீழே மக்கள்லாம் கீழே இருந்து கும்பிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிருப்பாங்க. வீம்புக்குன்னா பண்ண மாட்டேன்னு சொல்றது உங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டா, உங்களோட சீப்பான பொலிட்டிக்கல் அஜெண்டாக்காக தான் நீங்க பண்றீங்கன்னு தீர்ப்புல கொடுத்துருக்காரு. ஒரு ஊடக விச அதை பத்தி விவாதிக்கலையே. இது மாதிரி எங்காவது நம்ம மோடி அரசாங்கத்தை பத்தி சொல்லியிருந்தா அதுக்கு என்னத்துக்கு என்ன ஆயிருக்கும்? நியூயார்க் டைம்ஸ்ல வந்திருக்கும் மோடியை பத்தி. இன்னைக்கு ஒண்ணுமே வரலையே. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பத்து பர்சன்ட் ஏன்பா இதுல ஏத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைச்சாங்க பாருங்க. அந்த பத்து பர்சன்ட் மக்கள் கூட சரி அவங்க தான் கேட்கறாங்க, இதுக்குன்னா இவ்வளவு கணக்குல கோடி கணக்குல செலவு பண்ணி எதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும்? எதுக்கு அப்படின்னா நாட்டுல இல்லாத பிரச்சனையா? எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை விட்டு ஏன் இங்க போறாங்க? பக்தர்கள் இங்க தூ இங்க தூண்ல ஏத்தணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. நீதிமன்றம் சரிங்குது, புரியுதுங்களா? ஒரு கட்சி சொல்லல, நான் ஆயிரம் சொல்லாங்க, நான் வந்து இந்த இடத்த தூண்ல நாளைக்கு ஏத்துங்க, நாளைக்கு வந்து செக்ரட்டேரியட்ல வந்து கொடி இங்க ஏத்தாதீங்க மாத்தி ஏத்துங்க நான் சொல்லலாம், கேட்கலாம். ஆனா நீதிமன்றம் வந்து அவர் சொல்றது கரெக்டு, செக்ரட்டேரியட்ல இத்தனை நாள் ஏத்தன கொடியை வந்து இங்க ஏத்தலாம் அப்படின்னு சொன்னா அதான தீர்ப்பு தானே இது, அதானே சட்டம். அப்ப நீங்க அதை வீம்புக்கு வந்து அதை முடியாதுன்னு அப்பீல் போனீங்க. அங்க என்ன சொன்னீங்க? கீழே இருக்கிறவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் காரரு, அதனாலதான் அவர் வந்து இந்த தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொன்னீங்க. மேல ரெண்டு நீதிபதிகள் வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தீர்ப்பு சரி, தனி மனித தீர்ப்பு இல்லை, ரெண்டு பேர் மூணு பேர் உறுதி பண்ணிருக்காங்க. அப்போ இப்போவாவது என்னமோ தெரியலீங்க, நீதிமன்றம் சொல்லுது நம்ம விட்டுலாங்க அப்படின்னு விட்ட வேண்டியதானே. அதுக்கும் மேல போறேன்னு சொன்னீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டுக்காக எந்த லெவலுக்கு வேணா நீங்க இறங்குவீங்க அப்படிங்கிறது தான் தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காரு.
சார். இன்னொரு பார்வை வைக்கப்பட்டுச்சு அந்த தீர்ப்பு வந்தப்ப, விஜய் அவர்கள் அரசியல் வருகைனால அவருக்கு இந்த மைனாரிட்டி வாக்கெல்லாம் போகும், அதை வந்து இவருக்கு இவங்க பக்கம் கன்சல்டேட் கன்சல்டேட் பண்ணுறதுக்காக தான் இவங்க இந்த அரசியல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு சமூக வலைத்தளத்தில்.
இல்லை, எனக்கு என்னமோ அவங்க விஜய் அவங்களுக்காக பண்ணல, திமுக வாழ்க்கை நடத்துறதே, அவங்க கட்சி நடத்த அறிவாலயம் நடத்துறதே அந்த மைனாரிட்டி ஓட்டுக்காக தான். ஏன்னா ஹிந்துஸ் ஓட்டு எப்படியும் வந்துடும், அது வந்து ஒரு இருபத்தி நாலு இருபது பர்சன்ட் அவங்க கட்சிக்காரங்க அந்த ஓட்டு வந்துடும். இது மட்டும் சாலிடாக வந்தால் நம்ம என்னைக்கு நம்ம கா நம்ம ராஜா மாதிரி இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் பண்ணுறாங்க.
அது வந்து இப்போ விஜய் பக்கம் போதா அந்த பக்கம் போகுதான்னு இல்லை, அவங்க எப்படியாவது இந்த பதிமூணு பதினாலு பர்சன்ட் கன்ஃபார்மாக இருக்கு பாருங்க இஸ் இஸ்லாமியர் கிறிஸ்டின் ஓட்டு, அது நமக்கு வரணுங்கிறதுனால தான் பண்ணினா. நான் பேசி பார்க்குற பழக்கிறேன்னா எவ்வளோ நண்பர்கள்ட்ட எந்த கிறிஸ்துவ நண்பருமே இஸ்லாமிய நண்பருமே தூணில் ஏத்தனா என்ன ஏத்தாமன்னு எங்களுக்கு என்னப்பா பிரச்சனை தான் சொல்றாங்களே தவிர அங்கே ஏத்தனா பிரச்சனை எங்கே வருந்தாங்க பிரச்சனை? ஆயிரம் பேர் மேலே போகிறோம் போய் தீபத்தூணில் ஏற்ற போறோம்னு சொன்னா ஒரு அச்சம் வந்து வரும்போது எல்லாருக்கும் ஒரு இயற்கை. இந்த ஆயிரம் பேர் அங்கே போகும்போது ஒரு பத்து பேர் இப்படி வந்துட்டு இங்கே எதுக்கு தர்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னு சொன்னா அவங்க அச்சம் நியாயமானது. அஞ்சு பேர் அதுவும் அரசாங்க ஊழியர்கள், தேவஸ்தானம், அவங்க ஹெச்ஆர்என்சி எல்லாம் போறாங்க. இன்னும் இன்னும் கேட்டால் நூறு போலீஸ் கூட கூட்டுங்க, போயிட்டு ஏற்றிட்டு வரதுக்கு என்ன பிரச்சனை? ஏற்றக்கூடாதுங்கிறத வந்து நாங்கள் ஹிந்துஸ்க்கு அகேன்ஸ்டாக தான் இருப்போம். இது என்ன ஜோக்குன்னா இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இதுக்கு இது தர்காவோ போல மேல்முறையீடு போனது யாருன்னா ஹெச்ஆர்என்சி. உலகத்தில் எங்கேயாவது ஒரு ஹெச்ஆர்என்சி ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு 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 மதத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாரியம் அந்த மதத்துக்கு எதிர்க்கு போயிட்டு போய் பார்த்து பார்த்துருக்கீங்களா? அது ஒரு பேச்சுக்கு ஒரு கிறிஸ்டியானிட்டியில் ஒரு சின்ன பிரச்சனைன்னா ஆர்ச் பிஷப் இருக்காரு, அந்த கிறிஸ்டியன் சர்ச் இருக்கு, அவங்களே அப்பீல் போயிருக்கு பார்த்துருக்கீங்களா? இந்த சர்ச்சில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேட்பாங்களா? மற்றவங்க கேட்கலாம். இந்த கொடுமை இந்த நாட்டில் இந்த அரசியல் இந்த அரசாங்கத்தில் மட்டும் தான் நடக்கும்.
கோயில் ஃபண்டே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமா பார்க்கப்படுது சார். திருப்பரங்குன்றம் கோயில் காசையே வந்து இந்த செயல் அலுவலர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு எதிராக தீப தீபத்தூணோட தீர்ப்புக்கு எதிராக அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்பட்டுச்சு.
இல்லை, மொ மொத்தத்தில் கோயிலோட வர்ற ஃபண்ட்ஸ் தானே இவங்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க யூஸ் பண்ணுற கார்லேருந்து ஜேசிஏ இந்த ஏசி எல்லாம் யூஸ் பண்ணுற கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயிலோட உண்டியல் பணத்தை தான் வச்சு தான் அவங்க சாப்பிட்றதுலேருந்து ஒன் காரு டீசல் எல்லாம் போடுறது. சில இடத்துல அப்படியே எடுத்து கூட இது கூட கட்டுறாங்க, கல்யாண மண்டபம் கல்லூரியெல்லாம் கட்டுறாங்க. அது தப்புன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நீ எடுத்து கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே. முழுக்க முழுக்க ஹெச்ஆர்என்சி ஃபண்ட்ஸ் வந்து அவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா ஹெச்ஆர்என்சிக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணுறாங்க. இந்து மதத்துக்கு அகேன்ஸ்டா ஏகப்பட்ட வக்கீல், ஏழு வக்கீலுங்க சீனியர் அட்வொகேட் உட்காந்து ஆர்கியூ பண்றாங்க. ஒரு ஒருத்தருக்கு என்ன ஃபீஸ் இருக்குன்னு நீங்களே யோசிச்சிங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை பண்றதுக்கு எத்தனையோ நேற்று கூட வந்து அந்த இவங்க துப்புரவு பணியாளர்கள் வந்து நேற்று கூட பிரச்சனை பண்ணி அவங்க நேரம் கூவமாத்துல இறங்குற அளவுக்கு போயிட்டாங்க விரக்தியில். அவங்க எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? ஒரு அஞ்சு கோடி செலவாகுமா அவங்க கேட்கறத கொடுக்கறதுக்கு? இங்கே செலவு பண்ற பணத்தை அங்கே கொடுத்துருக்கலாம்ல. உண்மையான நல்ல நல்ல அரசா இருந்தா, வெல்ஃபேர் ஸ்டேட்டா இருந்ததுன்னா இன்னத்துக்கு இந்த பணத்தை அங்கே கொடுத்துருந்தா எத்தனை பேர் நல்லா இருந்திருப்பாங்க. பண்ணலையே. அப்ப மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். திமுக என்ன சொல்றாங்கன்னா தன்னால முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, நாங்க இவ்வளவுதான ஓப்பனா சொல்லிட்டாங்க. நேற்று திருமாவளவன் சொல்றாரு, அங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்துனா சாப்பாடு எல்லாரும் கிடைச்சிருமா அப்படின்னாங்க. அதான் நம்ம எங்க எங்க ஒரு பேராசிரியர் சீனிவாசன் கேட்டாரு, நடு கடல்ல பேனா வச்சா எல்லாருக்கும் சாப்பாடு வந்துருமான்னு. ஒருத்தரும் பதில் சொல்லலையா இருக்கு இது வரைக்கும். கேமரா அங்க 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 வந்து பேனா வைக்கணுன்றாங்க, ஊரெல்லாம் சிலை வைக்கணுன்றாங்க, நூற்றாண்டு ம மண்டபம் கட்டணுன்றாங்க, லைப்ரரி கட்டணும், எதனால் இதனால சாப்பாடு வந்துருமா? என்ன பேச்சு இதெல்லாம்? இது மக்கள் பார்க்கணும் எப்படிலாம் நம்மளை திட்டுறாங்க. அதுனா ஹிந்து பண்டிகைன்னா மட்டும் அவ்வளோ மோசமா திட்டுறது, ஹிந்து கோயில்னா மட்டும் அப்படி திட்டுறது, மற்ற கோயில்னா அமைதியா இருக்கிறது. இப்போ ஒரு மூணு நாள் முன்னாடி வந்து சிதம்பரத்துல ஒரு மனநிலை மனநிலை சரியில்லாத ஒருத்தர் இருந்தாராம். அவர் நேரம் உள்ளே போய் பிரகாரம் உள்ளே போய் தண்ணி ஊற்றிட்டு அங்கே குளிச்சுட்டு நான் தான் கடவுள்னாரு. அவரை கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸார் கூட்டு விசாரிச்சதுல மனநலம் சரியில்லாதவன் அவர். அவர் அப்புறம் வந்து வீட்டில் கூட்டு வான் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்களா. நல்லா பாருங்க, மனநலம் குன்றியவன் கூட ஹிந்து கோயில் தான் போறான். அவனுக்கு கூட தெரிஞ்சு பாருங்க கரெக்டாக. பைத்தியமா இருந்தவங்க கூட எங்கே போனால் அடி வாங்க மாட்டோம் அப்படின்னு தேடி போய் இந்த கோவில் உள்ள போகிறான். பக்கத்தில் சர்ச்சுக்கோ மசூதிக்கோ போக மாட்டான். அப்போ மக்கள் அதை புரிஞ்சுக்கணும், அதுவும் ட்ராமா. என்னென்ன நம்மளை அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவும் படுத்திட்டாங்க. இனி மக்கள் தான் உணரணும்.
சார், இங்க ஜிஆர் சாமிநாதன் அவங்களுக்கு எதிராக ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்க. இந்த புத்தக கண்காட்சியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் விற்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வச்சிருந்தாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டை தாமாக முன் வந்து கேஸ் எடுத்தாங்க. ஆனா ஏன்னா எந்த தைரியத்துல அவங்க திரும்பி திரும்பி ஒரு சிட்டிங் ஜட்ஜு மாதிரி எதிராகவே புத்தகம் எழுதுறாங்க?
இல்லை, புத்தகம் எழுதுற இது வந்து ஏகப்பட்ட தாக்குதல். இது ஃபைனலாக ரொம்ப மோசமான தாக்குதல் என்னன்னா, அந்த புக்கு ஆர்எஸ்எஸ் ஒரு நீதிமன்றியா அல்லது ஆர்எஸ்எஸ் ரவுடியா அப்படின்னு போட்டு அவர் ஃபோட்டோலாம் போட்டு எல்லாம் வச்சு காவி கொடிலாம் வச்சிருந்தாங்க. இந்த புக்கு வந்து தானாக எடுக்கல. அங்கே ஒரு ஒரு ஒருத்தர் வந்து பெட்டிஷனர் ஒருத்தர் போட்டு, நவீன் பிரசாத் நினைக்கிறேன், அவர் போட்டு இந்த மாதிரி இந்த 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 புக்ஸ் எல்லாமே நீங்கள் சீஸ் பண்ணணும், அந்த ஸ்டாலே நடத்தக்கூடாது க அப்படின்னு போட்டார். அதை விசாரிக்கும் போது நீதிமன்றம் சீஃப் ஜஸ்டிஸ் என்ன பண்ணாருன்னா, இது மட்டும் இல்லை, நாங்களா சோமோட்டோ ஒரு கண்டெம்ட் எடுத்துக்கிறோம். அப்புறம் அவர் அதுவும் எடுத்தாரு. அந்த ரிட் பெட்டிஷனில் வந்து additional solicitor general A R L Sundaresan அவர்கள் இருக்கார். அவரை கூப்பிட்டு நீங்கள் அசிஸ்ட் பண்ணுங்க கோர்ட்டுக்குன்னாரு. நான் அவருக்காக நாங்கள் நாங்கள் அப்பியர் ஆனோம். அப்போ அவங்க சொன்னது, கோர்ட்டில் சொன்னது, இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் ஏன் விற்கிறாங்க, எப்படி விற்கிறாங்க, எந்த ஷாப்பில் விற்கிறாங்கன்னு எல்லாமே இருக்குது. இதில் கொடுமை என்னன்னா, அந்த புத்தக கண்காட்சி துவக்கி வைப்பவர் யாருன்னா சிஎம். சிஎம் தான் துவக்கி வைக்கிறதுன்னு போட்டிருக்காங்க அந்த பத்திரிகையிலேயே. ஒரு கேள்வி கேட்குறாங்க, சிஎம் வந்து ஒரு பத்திரிகை வந்து ஆரம்பிக்கும், ஒரு அந்த ஒரு புக் ஸ்டால் ஆரம்பிக்கும் போது, புக் ஃபேர் ஆரம்பிக்கும் போது, புத்தக கண்காட்சியை குறைந்தபட்சம் அங்கே என்னென்ன புக் விற்கிறோம் பார்க்க மாட்டாங்களா? அந்த நூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி மூணு ரெண்டு ஷாப் எடுத்துக்கிறவர் தான் அந்த மாதிரி கருத்து போட்டிருக்காரு. அந்த ரெண்டு ஷாப் யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாதா? அவங்க அப்ளிகேஷன் வச்சு அவங்கள பார்த்து எப்படி இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் போடுறீங்க, சிஎம் வர இடத்த இப்படிலாம் போடலாமான்னு கூட கேட்கல. அவ்வளவு இது என்ன வேணா எழுது, அவர் தானே ஜிஆர் சாமிநாதன் தானே, என்ன வேணா எழுது, நாங்கள் பார்த்துக்கிறோம். அது சிஎம் திறந்து வைப்பார். ஒரு வேளை நாங்கள் பண்ணாமல் இருந்திருந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த சேலஞ்ச் பண்ணாமல் இருந்தாங்கன்னா சிஎம் திறந்திருப்பாரு. சிஎம் நடந்து போகும்போது அந்த புத்தக கண்காட்சி இந்த புக் இருக்கும். எவ்வளோ கேவலம் இது தமிழ்நாட்டுக்கு, தமிழக அரசுக்கு கேவலம் இல்லையா? அதை யாரும் யோசிக்காம நேற்று வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட இது வரைக்கும் போடல. கம்ப்ளைண்ட் நாங்கள் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம், டிஜிபியும் கொடுத்துருக்கோம். ஒரு இடத்துல கூட இந்த விஷயமா ஒருத்தர் மேலே கூட எஃப்ஐஆர் இல்லை. பியூஷ் மனுஷ்ன்றவர் அவரை தனிப்பட்ட முறையில் தாக்குறாரு, சாமிநாதா அப்படின்னு கூப்பிட்றாரு, அதுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எஃப்ஐஆர் போடல. திருமாவளவன் வந்து சங்கின்னு சொல்றாரு அவரை, அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போடல. என்னென்னமோ பண்றாங்க, நாங்களும் எவ்வளவோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஒரு ஸ்டேஷன்ல கூட எஃப்ஐஆர் போடல. அப்போ நீதிபதிகளுக்கு இதான் மரியாதையா? இப்போ இன்னொன்று கேட்டீங்க, முதல்ல அப்பீல் போறாங்க என்ன ஆகும்னு. அப்பீல் போட்டோம், சுப்ரீம் கோர்ட் எதை வேணாலும் ஏற்றுப்பாங்க. தன்னோட ஜட்ஜஸ், நம்ம நம்ம ஜுடிஷியல் இருக்கிற ஒரு மெம்பரை பார்த்து நீ ஒழுங்கா தீர்ப்பு கொடுக்கலன்னா உன்னோட பிறப்பு உன்னோட ஜாதி எல்லாம் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ நாங்கள் சொல்றோம் இதான் தீர்ப்பு, இப்போ என்ன பண்ண போறீங்க கேட்டால் என்ன பண்ணுவாங்க? இவங்க திருப்பியும் சுப்ரீம் கோர்ட் போகிறது மூக்கருப்பட்டு வர்றதுக்கு தான். கன்ஃபார்மாக தெரியும், இதில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம்.
சாமிநாதன் அவங்களுக்கு எதிராக பேசுறவங்க மேல பிஜேபி ஆளும் மாநிலங்கள்ல கேஸ் கொடுக்கலாமா சார்? இதுக்கு முன்னாடி
அது என்ன அது என்ன பிரச்சனைன்னா, பிஜேபி ஆளும் மாநிலங்கள்னு சொன்னீங்கன்னா வேற ஸ்டேட்ல நடக்கிற ஒரு ஜட்ஜஸ் மேலே போடுறீங்கன்னு வச்சுங்களேன், இவங்க அந்த ஸ்டேட்லேயே எடுக்காத போது இங்கே எப்படி எடுக்கிறது? அப்போ இப்போ பிரதமர்னா எடுக்கலாம், பிரதமர், ஜனாதிபதி, அந்த மாதிரி இந்தியா எல்லாரும் பொதுவானவங்க எடுக்கலாம். இவர் வந்து இருக்கிறது மதுரையில், மதுரையில் ஒரு நீதிபதி இப்படி சொல்லிட்டாங்கன்னு காஷ்மீரில் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், கொடுக்கலாம் தாராளம், சிஆர்பிசி படி எங்கே வேணா கொடுக்கலாம். ஆனால் அப்படி கொடுத்து எதாவது எடுத்தீங்கன்னா இது வந்து நாங்கள் ஆள்ற ஸ்டேட்டு, அதனால இங்கே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு நம்மளே அது குறைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஏங்க ஒரு நீதிபதியை பார்த்து தப்பா ஒருத்தர் போடுற ரவுடின்னு ஒருத்தர் போடுறான்னா அவன் அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களா? சரி, நீங்கள் அவ்வளவு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக டீல் பண்ணுறீங்க மக்களை, மக்கள் ஜாலியாக இருக்கட்டும்னு நினைக்கிற ஸ்டாலின் அரசாக இருந்தா ஏன் பிஜேபிக்காரன் வந்து ஒரு வார்த்தை போட்டால் நைட்டு ஜம்ப் பண்ணி நூறு பேர் போய் மனோகரா சிவாஜி மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரீங்க சங்கிலிலாம் கட்டி? அப்போ அங்கே உங்களுக்கு சகிப்புத்தன்மை சுத்தமாக இல்லை, ஆனால் இங்கே நிறைய இருக்குது. அப்போ இது பக்கம் ஒரு பக்கம் வேற மாதிரி, ஒரு பக்கம் வேற மாதிரி. இது மக்கள் வந்து இந்த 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 ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சிங்கிறத மக்கள் தான் சீர்தூக்கி பார்த்து வர்ற எலெக்ஷனில் திமுகவை வந்து அகற்றணும்னு தான் எங்களோட கோரிக்கை.
சார், சவுக்கு சங்கர் அவங்களும் அரெஸ்ட் பண்ணாங்க, வெளியே வந்துட்டாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவங்க இன்னமும் வெளியே வராமல் இருக்காங்க. அவங்க எப்போ வெளியே வர ஏதாவது தகவல்?
அது கூண்டாஸை ரத்து பண்ணால் தான் வர முடியும். கூண்டாஸ்ன்றது ஒரு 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 பேராமீட்டர் இருக்குது, மூணு மாதம் அது ஒரு உள்ளே இருந்தால் தான் எடுப்பாங்கன்ற மாதிரி இருக்குது. அது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே குவாஷ் ஆகி வந்துடுவார் அவரும். ஏன்னா இந்த இந்த ஆட்சியில் இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்தில் கோர்ட்டு வந்து இதுக்கு மேலே எப்படி திட்டோன்னே தெரியல. உங்களுக்கு என்ன பிரச்சனை அவர் மேலே, எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹெச்சிபி கேஸில் கிட்டத்தட்ட முப்பது கேஸில் பெயில் கொடுக்குறாங்க அப்படியே. இது வந்து இப்போ ஊடகங்கள் அவங்க பக்கம் இருக்குதுங்க, திமுக பக்கம் இருக்குது. இதே ஊடகங்கள் மட்டும் நடுநிலையாக இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க டெய்லி டெய்லி அவங்க வந்து ஹைகோர்ட்டில் அவங்க படுற அவமானம் இருக்கு பாருங்க, இந்த அரசாங்கம் வாங்குற கூட்டு இருக்கு பாருங்க, அதை டெய்லி டெய்லி போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷோ நடத்தலாம், அவ்வளோ வாங்குறாங்க. ஆனால் மீடியாலாம் அவங்க கையில் இருக்கிறதுனால ஒன்றுமே எதை பற்றியும் பேசாமல் நேற்று தீர்ப்பு வர்ற அன்னைக்கு கூட அதிமுகவில் என்ன என்ன நடக்க போகிறது, ஓபிஎஸ் டிடி வருவாரா, இப்படிதான் பேசுறாங்க. அதனால மீடியாவை வச்சு கையில் வச்சுக்கிட்டு மறைக்க நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் ஒரு ஒரு வீட்லேயும் அந்த வலி, இந்த திமுக அரசாங்கத்தோட வலி ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிடுச்சு.
சார், எங்க அன்புமணி அவங்க கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ ராமதாஸ் அவங்க அதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு டெல்லி உயர்நீதிமன்றம் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சின்ன வந்து நாங்கள் முடக்கி வைக்கிறதுக்கான வாய் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மாம்பழம் சின்னம் யாருக்கு கிடைக்கும் சார்?
இப்போதைக்கு அவர்கிட்ட தானே இருக்கு, அன்புமணிகிட்ட தான் இருக்குது அவர் அவரை பொறுத்த வரைக்கும். அது அவங்க கட்சி என்ன முடிவு பண்ணால் சூட்டு போட்டு அதை என்ன முடிவு பண்ணால் முடிவு பண்ணாங்க. ஆனால் அன்புமணி அவர் தலைமையிலான பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி இணைஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அதில் யாருக்கு வரும்னு ஆரோடம் சொல்கிறதும் இல்லை. நாளுக்கு நாள் ஸ்ட்ரென்த் அதிகமாகிட்டே இருக்குது. திமுக கட்சியில் தான் காங்கிரஸ் ஓப்பனாகவே ஆமாம் நான் விஜயை பார்த்தோம், நாங்கள் கேட்டோம் ஆட்சியில் பங்கு, இத்தனை வருஷமாக நாங்கள் இல்லாத ஆட்சியில் பங்கு கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாரு. மாணிக் தாக்கூர் பேசுறதை பார்த்தா மானமுள்ள திமுக காரங்க இன்னொரு தடவை காங்கிரஸ் கூட போகக்கூடாது அப்படி பேசுகிறாங்க. ஆர் எஸ் பாரதி இஷ்டத்துக்கு பேசுறாரு. என்னன்னு அங்கே சண்முகம் மார்க்சிஸ்ட் இருக்காரு, இது ஆட்சியே இல்லைன்ட்டாரு. இது மாதிரி ஒரு மக்கள் விரோத ஆட்சி கிடையவே கிடையாது. ஏன்னா எந்த ஏழை மக்களுக்கும் உதவி செய்யலை, எந்த தொழிலாளர்களுக்கும் ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்லி அவரும் ஓப்பனாக சொல்லிட்டாரு. திருமாவளவன் நாங்கள் வெளியேறினாலும் பரவாயில்ல, எனக்கு அது கவலை கிடையாது, நாங்கள் எதிர்த்து தான் பேசுவோன்றாரு. இவ்வளவு மோசமான ஒரு கூட்டணி கட்சி வச்சுக்கிட்டு எந்த டிவி எடுத்து பார்த்தாலும் திமுக வலுவாக இருக்கு கூட்டணி, அதிமுக கூட்டணி தான் சரியில்லை, இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க, இப்போ ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தரா வராங்க. மிகப்பெரிய வலுவான கூட்டணியா என்டிஏ மாறும்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ திமுகவில் பார்த்தீங்கன்னா லெட்டர் படம் இருந்தாலும் ஏதோ ஒரு அரை சதவீதம் ஓட்டு இருந்தாலும் நம்ம நமக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிக்கிறாங்க. இப்போ முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க, டிடிவி தினகரன் அவங்க இருக்காங்க. தென் தமிழகத்தில் நிறைய பலம் அவங்களுக்கு இருக்கு. இன்னும் அவங்களை கூட்டணி உள்ள வரதுக்கான முயற்சி இல்லாமல் இருக்கு சார். எதிராக பேசிட்டு இருக்காங்க பாஜக கூட.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாரும் கூட்டணிக்குள்ள வருவாங்க. நீங்கள் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அவங்களும் வருவாங்க, எதிர்பார்க்காத ஆளுங்களும் வருவாங்க. ஒரு டைம் இருக்குது, நிறைய நாள் இருக்குது. தேமுதிக இனிமேல் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த அவங்க முடிவு பண்ணி சொல்கிறேன்னு இருக்காங்க. நிறைய பேர் வருவாங்க. ஜான் பாண்டியன் இருக்காரு, கிருஷ்ணசாமி இருக்காரு, எல்லாரும் வரும். அந்த டைம் ஃபீவர் வரும்போது எல்லாரும் எங்கே போகிறதுன்னு கரெக்டான முடிவு எடுப்பாங்க. திமுக கலகலத்து போச்சுன்றது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. காங்கிரஸை பெருசாக நம்பினாங்க. காங்கிரஸை நாங்கள் விஜய்கிட்ட பேசுகிறோம்னு சொன்னதே ஒரு அவமானம் தான். இந்த பக்கம் இருந்துக்கிட்டு நாங்கள் விஜய்கிட்ட போய் பேசிட்டு வந்துட்டோம்னு சொல்றதே எனக்கு தெரிஞ்ச ஒரு அவமானம் தான். இதுக்கு மேலேயும் காங்கிரஸை வச்சிருக்கிறது வந்து திமுக பலவீனத்தை தான் காட்டுது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குதுன்னு. அந்த ஓட்டு செஞ்சிருச்சு. மக்கள் மத்தியில் திமுக சுத்தமாக செல்வாக்கு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்றாங்கன்னா அதை மூடி மறைக்கிறதுக்கு மீடியா வச்சு எல்லாத்தையும் மூடி மறைக்கிறாங்க. இன்னும் கேட்டால் காங்கிரஸ் காலில் வந்து கூட காங்கிரஸ் தயவுசெய்து வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. லாஸ்ட் மினிட்ல எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், நிறைய விஷயங்களை குறித்து எங்களிடம் பேசுனீங்க சார். எங்கள் சேனல் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம்.